வணக்கம், என் பேர் டாக்டர் பிரதீப் குமார், சீனியர் ருமட்டாலஜிஸ்ட். பெங்களூர்லேருந்து நான் மாதம் மாதம் கிருஷ்ணகிரி உமாராணி ஹாஸ்பிட்டலுக்கு வரேன். ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நான் முடக்குவாதம், இங்கிலீஷில் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல போகிறேன். ஸோ முடக்குவாதம்ன்றது எந்த வயசுக்காரங்களுக்கும் வரலாம், வயசானவங்களுக்கு தான் வரணும்னு கிடையாது. இன்னொன்று வாத ப்ராப்ளம் இருக்குது, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து தேய்மானத்தினால அது வயசானவங்களுக்கு வரும். பட் முடக்குவாதம் எந்த வயசுக்கு வேணால் வரலாம். பட் ப்ரிடாமினன்ட்லி 25 35 வயசுல, 50 55 வயசுல வர்றது. இது குழந்தைங்களுக்கு கூட வரலாம், அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். ஸோ அடல்ட்ஸ்க்கு, வளர்ந்தவங்களுக்கு வர்ற முடக்குவாதத்தை பற்றி நான் சொல்கிறேன். இதுக்கு முதல் அறிகுறி என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு முதல் அறிகுறி வந்து கையில, மற்ற ஜாயின்ஸ்ல கிடையாது, மற்ற மூட்டு இதுல கிடையாது, முட்டி அதெல்லாம் கிடையாது. கையில வந்து அது மெயினா இந்த மணிக்கட்டு ரிஸ்ட்ல, அப்புறம் இந்த ரெண்டு விரல், ஆள்காட்டி விரலும் நடு விரலும், இந்த ரெண்டு விரல்ல வந்து உங்களுக்கு வலியோ இல்லை வந்து கெட்டியா பிடிக்கிற மாதிரி ஸ்டிஃப்னஸ் சொல்லுவாங்க வந்துச்சுன்னா அது வந்து முடக்குவாதத்தோட ஏர்லி அறிகுறி, ஃபர்ஸ்ட் சைன். அது வந்து ஸ்பெஷலி வந்து மார்னிங், அதாவது எழுந்த உடனே உங்களுக்கு கை வந்து அப்படியே இந்த இடத்துல வந்து பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அப்படி பிடிச்ச மாதிரி இருக்கும். கையை இப்படிலாம் பண்ண வேண்டியதா இருக்கும். அதுக்கப்புறமா தான் அது கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னா அதுவும் வந்து ஒரு முதல் அறிகுறி அது. ஸோ இதுதான் மெயின். இந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு டெஃபினட்டா நீங்க வந்து ருமட்டாலஜிஸ்ட்டை பார்க்கணும். ஆர்த்தோபெடிக்ஸோ இல்லை நரம்பு டாக்டர், நிறைய பேர் நரம்பு வலின்னு நினச்சிப்பாங்க. ஏன்னா அது நரம்பு வலி மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதனால நரம்பு டாக்டர்லாம் பார்த்து போய் செலவு பண்ணி கடைசியில் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சைன் சிம்டம்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ருமட்டாலஜிஸ்ட்டை வந்து அணுகணும். அடுத்தது வந்து இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு நல்லா இருக்கு. ஆனால் அது வந்து ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் இதுக்கு ஆல்மோஸ்ட் குணப்படுத்துகிற மாதிரி பண்ணலாம். நீங்கள் வந்து டிலே பண்ணீங்கன்னா இதுக்கு குணமே பண்ண முடியாது. லைஃப் லாங்காக வாழ்க்கை ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கு. ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனால இதில் வந்து நல்ல பயன் அடையலாம். ட்ரீட்மெண்ட் பண்ணலைன்னா டெஃபினட்டா கண்டிப்பா ஒரு 5-6 வருஷத்துக்குள்ள அவங்க வீல் சேர்ல போற மாதிரி ஆயிடும். கையெல்லாம் வளைஞ்சு போயிடும். அதனால தான் அதுக்கு பேரே வந்து முடக்குவாதம். ஸோ முடங்கி போயிடும் இது. ஸோ நார்மலா வயசான வந்த அந்த மூட்டு வலி மாதிரி கிடையாது, வெறும் வலி மாத்திரம் கிடையாது. அப்புறம் இந்த ப்ராப்ளம்ல ஜாயிண்ட் மாத்திரம் எஃபெக்ட் ஆகும்னு எல்லாம் நினைச்சிருப்பாங்க. ஜாயிண்ட் மாத்திரம் கிடையாது. இந்த ப்ராப்ளம் முடக்குவாதம் வந்ததுன்னா உங்களுக்கு சுகர் வந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ரிஸ்க், இருதய நோய் வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கு. சுகர் பேஷண்ட்டுக்கு எவ்வளோ சான்ஸ் இருக்கோ அவ்வளோ சான்ஸ் இந்த இதுலையும் வரும். அதனால இது வெறும் வலிக்காக மட்டும் ட்ரீட்மெண்ட் பண்றது கிடையாது. இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணனா நம்ம நீண்ட நாள் உயிர் வாழ்வோம், அதுவும் இம்பார்ட்டன்ட். அப்புறம் இது உள் உறுப்புகளையும் பாதிக்கப்படும். லங்ஸு, லிவர், இந்த மாதிரி எல்லா உள் உறுப்புகளும் பாதிக்கப்படும். ட்ரீட்மெண்ட் பண்றதுனால எந்த உள்ளுறுப்பும் பாதிக்கப்படாம பாத்துக்கலாம். ஸோ வலியை மட்டும் குறைக்கிறதுன்னு இல்லை, டோட்டல் மொத்தம் நம்ம உடம்பையே வந்து பாதுகாக்கிற மாதிரி நமக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படும் இந்த ப்ராப்ளம்ல. அதுவும் சின்ன வயசுலேயே வருது. இது சின்ன வயசுலேயே வர்றதுனால என்ன ஆகும், வேலை பண்ண முடியாது, எல்லாமே ஹோல் ஃபேமிலி குடும்பமே எஃபெக்ட் ஆகும். அதனால ருமட்டாலஜிஸ்ட் அணுகுங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ரொம்ப நல்ல நல்ல ட்ரீட்மெண்ட் வந்திருக்கு. இதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத மாதிரி, சைடு எஃபெக்ட் இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணால் உங்கள் லைஃப் நார்மலாக இருக்கும். Thank you.